அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன அந்த பேச்சு என்பது குறித்து இங்க வரக்கூடிய ஒரு ஆடியோ பதிவின் வாயிலா எல்லோருமே ஒரு நிமிடம் பார்ப்போம் வாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுடைய கொள்கை, கோட்பாடு, வேண்டுகோளே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்றதுதான்.
ஆனால் என்ன எங்க
அப்ப மாநில அரசு பல்வேறு மாநிலத்துல நிதிஷ்குமார் எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த டேட்டா அடிபட்டு போச்சு நீங்க சொல்லிதான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மறுக்கிறார்.
இல்ல இப்ப திரு வேல்முருகன் என்ன
நான் கேட்கிறேன், சரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம் மாநில அரசு, குறைந்தபட்சம் இன்னைக்கு அன்புமணி சொல்றாரு, நானும் தானே சொல்றேன், நீங்க குறைந்தபட்சம் இந்த புள்ளி விவரங்களை எடுத்து கொடுங்க, டேட்டாஸ் எடுத்து கொடுங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உச்ச நீதிமன்றத்தால உறுதி செய்யப்படும் அல்லவா?
இன்னொன்று இருக்குல்ல, சரி அத.
அதையே இருக்க மறுக்கிறீங்க?
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னாக்க, அண்மையில புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் வாயிலாக ஒரு இன்டர்வியூ என்பது எடுக்கப்படுகிறது. இந்த இன்டர்வியூல பங்கெடுத்த திரு வேல்முருகன் அவர்கள்ட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து கேள்விகள் முன்வைக்கப்படுகிறன. அதுல மிக முக்கியமா நெறியாளர் என்ன சொல்றாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு குறித்த விவகாரத்தை பெரிய அளவுல பூதாகரப்படுத்துறாங்க. இப்ப வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு அவசியமா? பாட்டாளி மக்கள் கட்சி செய்யக்கூடியது அரசியல் என்று நாம் பார்க்கலாமா சொல்லிட்டு கேட்கக்குள்ள திரு வேல்முருகன் அவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது மிக முக்கியமான கருத்தா அமையுது. அவர் மீது ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் நமக்கு இருக்கலாம். நிச்சயமா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியானதான்னு கேட்டா அது வந்து சரியானது கிடையாது, சால சிறந்தது கிடையாது. இருப்பினும் இந்த ஒரு விடயத்துல நாம எதிர்பார்க்கிறது என்னன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களா இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களா இருக்கட்டும், அல்லது பிரிதொரு அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய வன்னியர்களா இருக்கட்டும், அல்லது சிதறி கிடக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தினுடைய பிரமுகர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டினை மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழியிலே குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தற்போதைய தருணத்துல நம்முடைய பெருமளவுல ஒரு எண்ணமா இருக்குது. ஆனா திரு வேல்முருகன் அவர்கள் அதை இந்த தருணத்துல நிரூபித்திருக்கிறார்னு தான் நாம சொல்லி ஆகணும். நான் முன்பே சொல்லிட்ட பல்வேறு கருத்து வேறுபாடுகள் என்பது இருக்கலாம், அது வந்து இயல்பு. இது வந்து இந்த இடத்துல அவசியமானதா பார்க்கப்படுகிறது. அரசியலுக்காக வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொள்கிறாரா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கேட்கிறாரா என்கிற கேள்வியை முன்வைத்ததுமே வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நேத்திக்கு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைய வன்னியர் சங்கமா இருந்ததுல இருந்து பாமகவா உருவெடுத்ததற்கு பின்பாக கூட எல்லோருக்குமான இடஒதுக்கீடு தான் பாமக கேக்குது. குறிப்பிட்டு வன்னியர் சமுதாயம் தமிழகத்துல பெரும்பான்மை சமூகமா இருக்குது. அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது போதுமானதா கிடையாது. உள்ளிட ஒதுக்கீடு எல்லோருக்குமே அவசியம், வன்னியர்களுக்கு மிக அவசியம்னு சொல்றாங்க. இதுல எங்க அரசியலை புகுத்துறாங்க? இதுல எங்க வந்து உங்களுக்கு அரசியல் நீங்க பாக்குறீங்க? இதுல ஆதாயம் என்ன, வாக்கு வங்கி என்னன்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் நம்மளுடைய நெறியாளர் அவர்களை பார்த்தே கேள்வி கேட்கிறாரு. இது அவசியமான ஒரு கேள்வி, இந்த தருணத்தை தேவையான ஒரு விடயம். என்னன்னா, அவர் இன்னொரு விடயமும் சொல்றாரு. மாநில அரசு மாநில அரசு திமுக திமுக உடைய கூட்டணிக்குள்ள இருந்தாலுமே கூட என்ன சொல்றாருன்னா, நீங்க பிற மாநிலங்களை எடுத்துக்கோங்க, பல்வேறு மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்களே மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் உண்டு, நடத்தி இடஒதுக்கீடை விரிவுபடுத்திருக்கிறாங்க. யாருக்கு எந்த அளவுக்கு தேவையோ எல்லாமே வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இங்க கொடுக்காதது ஒரு சாதியின் மீது வன்மமா இருக்குது. அந்த வன்மத்தை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்கிறாங்க, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறாங்க, நானும் அதை தான் கேட்கிறேன், நீங்க கொடுத்தா என்னன்னு சொல்லிட்டு மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். இவரும் பல்வேறு முறை நானும் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்கிறேன், ஆனா வந்து முதல்வர் அவர்கள் செவி கொடுக்கலன்னு சொல்றாரு. இந்த காணொலியை அவர் பதிவுமே செஞ்சிருக்கிறார். என்ன ஒண்ணுன்னா தெள்ளந்தெளிவா தெரியுது, வன்னியர் சமுதாயத்தை ஒரு வாக்கு வங்கியாக மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப வேல்முருகன் அவர்கள் பேசினாலுமே கூட வேல்முருகன் அவர்கள் மீது பல்வேறு வருத்தம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த கூட்டணியில இருந்து வெளியேறி இருக்கணும். நீங்க என்ன பண்ணிருக்கணும், எல்லோருக்குமான அரசியலை செய்யக்கூடிய திரு வேல்முருகன் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுங்க, எல்லோருக்குமான இடஒதுக்கீடு கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கணும். இல்ல இருப்பினும் அந்த வார்த்தை சொன்னதுக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சு நம்ம தெளிவா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, வன்னியர் சமுதாயத்திற்கு ஏன் இன்னும் திமுக இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா, நம்ம இலகுவா சிம்பிளி ஸ்வீட்டா சொல்லிடலாம், இடஒதுக்கீடு கொடுத்துட்டா இந்த சமுதாயம் எல்லாவற்றிலும் முன்னேறிவிடும். இடஒதுக்கீடு இல்லாமலே இன்னைக்கு தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுலயுமே சிலர் வந்து முன் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் இவர்கள் முன்னேறி விடுவார்கள். முன்னேறி விட்டால் என்ன பண்ணுவாங்க? திமுக வாக்களிப்பாங்களா? வாக்களிக்க மாட்டாங்க. அதிமுக வாக்களிப்பாங்களா? வாக்களிக்க மாட்டாங்க. அந்த பயம்தான் இவர்களுக்கு பெருமளவுல அச்சப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு. எல்லாருக்குமான இடஒதுக்கீடு இருக்குது, எல்லோரும் அதுல பங்கு பெறுறாங்க. ஆனா இந்த சமுதாயத்துக்கு மட்டும் இன்னும் இல்லையே, இதுதான் கேள்வியா இருக்கு. இதை வந்து அரசியல் எப்படி இதுல வந்து மையப்படுத்த முடியும், உட்புகுத்த முடியும்? வேல்முருகன் அவர்கள் மட்டும் கிடையாது, ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தினுடைய அடையாளம். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் முக்கிய பிரமுகர்களா இருந்தாலும் சரி, உங்க எல்லாருக்குமே ஒரு மதிப்பு இருக்குதுன்னா அந்த மதிப்பு ஐயாவால மட்டும்தான். இதுல இன்னொரு விஷயமும் வந்து நெறியாளர் சொன்னார், என்னன்னா ஆர்டிஐ தகவல் எடுக்கிறாங்க, ஆர்டிஐ தகவல்ல வந்து உரிய பிரதிநிதித்துவம் வன்னியர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தரவுகளை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை வெளியிடுறாங்க. அதுல வந்து இருபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வன்னியர்கள் இருக்கிறாங்க, ஆனா மூணு அமைச்சர் பதவி தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இசைவாளர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப கம்மியான லீஸ்ட் கவுண்ட் எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்களே, இதனால சாதிய பிரிவினை வராதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு வேல்முருகன் அவர் சொல்றாரு, எப்படி பிரிவினை வரும், எப்படி பிரிவினை? அவரவர்களுக்கு ஏற்றவாறு எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப அமைச்சர் இருபது எம்எல்ஏ இருந்தா நாலு அமைச்சர் அஞ்சு அமைச்சர் கொடுக்கணும்ல, மூணு கொடுக்கறது கம்மி தானே. அதை மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்கிறாங்களே, இதுல என்ன தவறுன்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் கேட்கிறார். இப்ப என்ன ஒரு விஷயம்னா, வேல்முருகன் அவர்களை ஒரு இடத்துல நம்ம உயர்த்தியும் பேசணும், ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க விமர்சனத்தை முன்வைக்கணும். காரணம் அவருடைய செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு தேவை என்ன? இடஒதுக்கீடு. அப்ப நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும்? வேல்முருகன் போன்றோர் இன்னும் பிரிதொரு கட்சியில இருக்கக்கூடிய பயணம் செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? ஐயா நாங்க இருக்கிறோம் ஐயா, வாங்க ஐயா நம்ம வந்து போராட்டத்தை முன்னெடுப்போம், நாங்க நிக்கிறவங்க கூடன்னு சொல்லிட்டு நீங்க அவசியம் வந்து முன்னெடுக்கணும். பெயர் அளவுல பேசிட்டு வன்னியர் சமுதாய இளைஞர் நாலு பேர் மத்தியில ஒரு ரெண்டு லைக் ஷேர் வாங்குறது பெருசு கிடையாது. இதை யாரும் குறிப்பிட்டு சொல்ல, வன்னியர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய அத்துணை பேருமே நம்ம சொல்றோம், பிற கட்சியில பயணிக்கக்கூடியவர்களை. அப்ப நாம் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நமக்கான உரிமையை வென்றெடுக்க முடியும். நாம அப்படியே பிரிஞ்சு கிடந்தோம்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகையினால வன்னியர் சமுதாயம் வெகுண்டெழ வேண்டிய நேரம் இது. வன்னியர் சமுதாயம் புத்துணர்ச்சி பெற வேண்டிய நேரம் இது. வன்னியர் சமுதாயம் உரிமைக்காக களம் காண வேண்டிய நேரம் இது என்பதை உணர்ந்து பிற கட்சியில் பயணிக்கக்கூடிய அத்துணை வன்னிய உறவுகளும் ஐயா அவர்களின் பின்னால் ஒன்று திரண்டு இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.